நம்முடைய திருச்சபை ஆதி சபையில இருந்து எவ்வளவோ தூரம் விலகி வந்து விட்டோம். ஆதி சபை ஆண்டவருக்காக இழக்க, தியாகம் செய்ய, மரிப்பதற்கு ஆயத்தமாயிருந்தார்கள். ஆகையினாலேதான் எல்லா அப்போஸ்தலர்களும் இயேசுவின் நாமத்திற்காக இரத்த சாட்சியாக மரித்தார்கள். யோவானுடைய சகோதரராகிய யாக்கோப்பு ஏரோதாலே பட்டயத்தாலே கொலை செய்யப்படுகிறார். அப்போஸ்தலர் பன்னெண்டாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். பேதுரு அப்போஸ்தலன் தலைகீழாக சிலுவையிலே அறையப்படுகிறான். அந்திரேயா எக்ஸ் வடிவ சிலுவையிலே கொல்லப்படுகிறான். பர்த்தலமேயு உயிரோடு இருக்கும் பொழுதே தோல் உரிக்கப்பட்டு சிரச்சேதம் செய்யப்படுகிறார். பிலிப்புவை சிலுவையிலே அறைந்து பின்னதாக கல்லெறிந்து கொன்றார்கள். மத்தேயு கல்லெறிந்து கொல்லப்பட்டான். தோமா இந்தியாவிலே ஈட்டியாலே குத்தி கொலை செய்யப்பட்டு மரித்தான். அல்பேயுவின் குமாரனாகிய யாக்கோப்பை உச்சியிலே இருந்து தள்ளி கல்லெறிந்து கொன்றார்கள். பவுல் அப்போஸ்தலன் நீரோமனாலே சிரச்சேதம் செய்யப்பட்டார். ஆதி சபை இயேசுவுக்காக மரிப்பதற்கும் ஆயத்தமா இருந்தாங்க. ஆனால் இன்றைய சபையோ இயேசுவை பின்பற்றினால் எனக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி பணத்துக்காக, பொருளுக்காக, அழிந்து போகிற அற்ப காரியங்களுக்காகத்தான் இயேசுவை பின்பற்றுகிறார்கள். ஆதி சபை இயேசுவுக்காய் தன்னுடைய ஜீவனையும் அர்ப்பணித்தார்கள். இன்றைய சபையோ இயேசுவை தங்கள் நலனுக்கு பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். இதுதான் சத்தியம், உண்மை.